ராணி ரயிலில் உட்கார்ந்து அம்மாவைப் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தாள். இந்த அம்மாவுக்கு அப்படி என்னதான் ஆச்சு? சொந்தமா இவ்வளவு பெரிய வீட்டை விட்டுட்டு அந்த வீட்டுக்கு போய் குடி போயிருக்கு. இது எல்லாத்துக்கும் அப்பாவும் சரி சரின்னு தலையாட்டிட்டு இருக்காரு. ராணி டெல்லியில் இருந்து ரயிலில் அம்மா வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறாள். அம்மா வீட்டிற்கு வந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஆயிற்று. இப்போதுதான் அம்மா வீட்டிற்கு வருகிறாள். அப்பாடா என்று இருந்தது அவளுக்கு. பெயருக்கு ஏற்றாற்போல் ராணி போல் பிறந்த வீட்டில் வாழ்ந்தவள். எந்த வேலையும் செய்ய சொல்லி அம்மா அவளை கட்டாயப்படுத்தியதில்லை. திருமணத்திற்கு பின்பு வீட்டு வேலை, மகனை பார்த்து கொள்வது என்று அவளுக்கு நேரம் சரியாக இருக்கும். இந்த விடுமுறை ஒரு மாத காலமாவது அம்மாவிடம் சுகமாக இருக்கலாம் என்று வந்தாள். ஆனால் இப்போது அம்மாவும் அப்பாவும் அவர்கள் சொந்த வீட்டில் இல்லை. அவர்கள் சொந்த வீட்டை வாடகைக்கு விட்டுவிட்டு அம்மாவின் பூர்வீக வீட்டில் வந்து குடியேறி விட்டனர். அப்பா ரிட்டையர் ஆனவுடன் அம்மா சொந்த ஊருக்கு செல்வதாக கூறினாள். ராணியும் அவள் அண்ணனும் எவ்வளவோ கூறியும் அந்த வீட்டை வாடகைக்கு விட்டுவிட்டு இங்கு வந்து விட்டனர். ராணி சிறு வயதில் இருந்தபோது தாத்தா வீட்டிற்கு அடிக்கடி வருவாள். அவர்கள் இறந்த பிறகு அந்த ஊர் பக்கமே இவர்கள் செல்வதில்லை. அம்மாவும் அப்பாவும் மட்டும் திருவிழா சமயங்களில் ஊருக்கு சென்று வருவார்கள். இப்போது மீண்டும் அந்த ஊருக்கு போவது அவளுக்கு மகிழ்ச்சிதான். இதையெல்லாம் நினைத்து கொண்டே வந்தவள் இறங்கும் இடம் வந்தவுடன் மகனை எழுப்பி தயார்படுத்தினாள். ரயில் நிலையம் வருவதற்கு முன்பே அப்பா போன் செய்தார். ஸ்டேஷன் வந்து விட்டதாகவும் வெளியே நிற்பதாகவும் கூறினார். அவள் இறங்கிய உடனே அப்பா வந்து மகனை தூக்கி கொண்டார். அவள் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு கீழே இறங்கி நடந்தாள். வரும் வழியில் ஏன்பா நம்ம வீட்டை விட்டுட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டீங்க என்று கேட்டாள் மகள். என்னம்மா பண்றது, உங்க அம்மா ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டா, அதனால தான் அங்க போயிட்டோம். இங்க எங்களுக்கும் தனியா இருந்தா ரொம்ப போர் அடிக்கும். அம்மா என்னப்பா பண்றாங்க என்று அவள் கேட்க, நீ வரேன்னு உனக்கு ஏதாவது சமைச்சிட்டு இருப்பா என்று சொன்னார் அப்பா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு மாசம் வேலை செய்யாம சாப்பிடலாம் என்று நினைத்தாள். ராணியிடம் போனில் கணவர் ஸ்டேஷன் வந்துட்டியா என்று கேட்டார். ஆமாம், இப்பதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் என்றாள். ஊருக்கு வந்தாச்சு. வீட்டை பார்த்தால் அது சற்று உருமாறி இருந்தது. வந்தவுடனே ஏமாற்றம்தான் அவளுக்கு. அம்மா வந்து தன்னை கட்டிக்கொள்வாள் என்று நினைத்திருந்தாள். வந்தவுடன் அம்மாவை பார்க்க முடியவில்லை என்பது அவளுக்கு ஏமாற்றம்தான். சிறிது நேரம் கழித்து அம்மா வந்தாள். வந்தவள் மகளை கட்டிக்கொண்டு எப்படி இருக்க ராணி என்று கேட்டாள்.
பேரனை தூக்கி மடியில் வைத்து கொண்டாள். அம்மாவிடம் ஏதோ மாற்றம் இருப்பதை அப்போதுதான் ராணி பார்த்தாள். எப்போதும் தலையில் கொண்டையும் தூக்கி சொருகிய புடவையுமாக வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்த அம்மா இப்போது அழகாக அயன் செய்த காட்டன் புடவையும் நன்றாக தன் அடர்த்தியான முடியில் நேர்த்தியாக ஜடை பின்னிக் கொண்டு அழகாக வந்திருந்தாள். அவளை ஒரு நிமிடம் பார்ப்பதற்கு தான் பள்ளியில் படிக்கும் போது பார்த்த சில ஆசிரியர்களின் ஞாபகம் வந்தது. என்னம்மா இது, எல்லாரும் கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வந்து மாறுவாங்க, நீ வித்தியாசமா நகரத்துலேருந்து கிராமத்துக்கு வந்து இப்போ நல்லா ட்ரெஸ் பண்ற என்று கிண்டலடித்தாள் அம்மாவை. என்னடி பண்ண சொல்ற? உங்க அப்பா காலையில வேலைக்கு போகணும், உங்க பாட்டி தாத்தா இருந்தாங்க, நீங்க ரெண்டு பேரும் காலேஜு வேலைன்னு கிளம்பி போயிடுவீங்க. உங்க அண்ணி வந்ததுக்கப்புறம் அவளும் வேலைக்கு போயிடுவா. குழந்தைங்களை பார்க்கவே எனக்கு நேரம் சரியா போயிடும். இப்ப அவனும் வெளிநாடு போயிட்டான். உங்க தாத்தா பாட்டியும் போனதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன வேலை? அதனால எங்களுக்கு இப்பதான் கொஞ்சம் ரெஸ்ட் என்று கூறினாள். இப்படி ரெஸ்ட் எடுக்க வேண்டிய காலத்துல எங்க போயிட்டு வர என்று கேட்டாள் மகள். சரி சரி, அதெல்லாம் அப்புறமா பேசலாம், வா வந்து சாப்பிடு என்று கூறினாள் அம்மா. குளித்து முடித்து ஏற்கனவே தயாராக இருந்தவள் பையனுக்கு ஊட்டிவிட்டு அப்புறம் சாப்பிட்றேன் என்றாள் ராணி. அவனுக்கு நான் ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடு என்று சொன்னாள் அம்மா. சரி என்று அவளுக்கு தட்டை வைத்து சாப்பாட்டை பரிமாறினாள். மகன் முதலில் சாப்பிட அடம் பிடித்தாலும் அவனுக்கு சரியாக கதை சொல்லி சாப்பாட்டை ஊட்டிவிட்டாள் அம்மா. பெரிய வேலை முடிந்தது போல் இருந்தது அவளுக்கு. சாப்பிட்டு விட்டு கொஞ்ச நேரம் கண்மூடி தூங்கினான். ஆனாலும் அவள் மனதில் ஏதோ ஒன்று ஓடிக்கொண்டுதான் இருந்தது. வீட்டின் வரவேற்பறையில் மூன்று கம்ப்யூட்டர்கள் போடப்பட்டிருந்தன. நம்ம வீட்டில் எதுக்கு இவ்வளவு கம்ப்யூட்டர் இருக்கு என்று நினைத்தாள். ஆனால் வந்த களைப்பில் இதையெல்லாம் கேட்க அவளுக்கு நேரம் இல்லை. சற்று நேரம் தூங்கி எழுந்தால் அம்மா ஏதாவது பலகாரம் செய்து கொடுப்பாங்க என்று வெளியே வந்தாள். அப்போது அப்பா மட்டும் வெளியே கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு மகனிடம் விளையாடி கொண்டிருந்தார். அம்மா ராணி எழுந்துட்டியா என்று கேட்க, ஆமாம்ப்பா, ஏதாவது வேணுமா என்று கேட்டாள். ஆமாம்மா, உங்க அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டா, கொஞ்சம் காப்பி போடு, நானும் நீயும் குடிக்கலாம் என்று கூறினார். மகனுக்கு பால் ஆத்தி எடுத்து வந்தவள் தந்தைக்கும் அவளுக்கும் காப்பி போட்டு எடுத்து வந்தாள். அம்மா எங்கேப்பா, வெளியே போயிட்டாங்களா என்று கேட்க, ஆமாம்மா, அவ லைப்ரரி போயிருக்கா, கொஞ்ச நேரத்துல வந்துடுவா என்று கூறினார் தந்தை. என்னப்பா நடக்கிறது இங்க என்று கேட்டாள் தந்தையிடம். என்னம்மா நடக்குது, என்ன தெரிஞ்சுக்கணும் என்று கேட்டார் மகளிடம். நம்ம வீட்டில் கம்ப்யூட்டர் எல்லாம் இருக்கே என்று கேட்ட அடுத்த நொடி நான்கைந்து சிறுவர்கள் இந்த இடத்திற்கு வந்து நின்றனர். அம்மா அனுப்பிச்சு விட்டாங்க, இன்னைக்கு எங்களுக்கு தான் நேரம் ஒதுக்கி இருக்கு என்று கூறி உள்ளே சென்றார்கள்.
யார் இவங்க என்று கேட்டாள் மகள். இவங்க எல்லாம் கம்ப்யூட்டர் பயிற்சி எடுத்துக்கிறாங்கடா என்று கூறினார் தந்தை. கம்ப்யூட்டர் எல்லாம் யாருப்பா இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறாங்க என்று கேட்டாள் ராணி. நம்ம பக்கத்து வீட்டு மாமா பையன் ஜெகதீஷ் தான்டா. உங்க அம்மா ஜெகதீஷ் கிட்ட பேசி இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கா என்று கூறினார். மணி இரவு ஏழாகியது. அம்மா தன்னை தாங்கு தாங்கு என்று தாங்குவாள் என்று எதிர்பார்த்த ராணிக்கு பெரும் ஏமாற்றமாக இருந்தது. வீட்டை விட்டு எங்குமே செல்லாத அம்மா இப்போது வீட்டிலேயே இருப்பதில்லை என்பதை அவளால் நம்பவே முடியவில்லை. ஊரில் இருக்கும்போது கூட சினிமாவுக்கு சென்றால் கூட அண்ணன், அண்ணி, தான், அப்பா மட்டும்தான் செல்வோம். அம்மா குழந்தைகளையெல்லாம் வைத்து கொண்டு வீட்டோடு இருந்து விடுவாள். வெளியில் சாப்பிட வேண்டாம் என்றும் இரவு இவர்கள் வரும் வரை காத்திருந்து சூடாக பரிமாறுவாள். இப்போது என்னமோ தனிமையில் இருப்பது போல் இருந்தது ராணிக்கு. ஏழு மணிக்கு வந்த அம்மா இரவு உணவை தயார் செய்தாள். என்னம்மா இன்னைக்கு டிஃபன் என்று கேட்டாள் ராணி. ஒண்ணுமில்லடா, இன்னைக்கு சப்பாத்தி தான் பண்றேன் என்றாள் அம்மா. அவளும் உதவிக்கு வந்து உட்கார்ந்து சப்பாத்திகளை தேய்த்து கொடுக்க எல்லோரும் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்து அமர்ந்தனர். இரவு நன்றாக காற்றடித்து கொண்டிருந்தது. வெளியில் நகரத்தின் ஓசைகள் எல்லாம் இல்லாமல் அமைதியாக இருந்தது அந்த இடம். பேருந்து சத்தம் கூட அங்கு அதிகம் கேட்கவில்லை. அந்த அமைதி ராணியின் மனதில் மேலும் பல கேள்விகளை கேட்டது. அப்போது தூரத்திலிருந்து ஒரு சிறிய பெண் கையில் குழந்தையுடன் வந்து கொண்டிருந்ததை பார்த்த அம்மா உடனே கீழே இறங்கி சென்றாள். அவள் அந்த குழந்தையை கையில் கொடுத்து ஏதோ கூறிக்கொண்டிருந்தாள். உடனே அம்மா வீட்டிற்கு அழைத்து வந்து அந்த குழந்தையின் வயிற்றில் கையை வைத்து நீவி விட்டு கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவளுக்கு தெரிந்தது. அந்த பெண் அம்மாவிடம், குழந்தைக்கு திடீர்னு குடல் ஏறிடுச்சு, இந்த நேரத்துக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, பக்கத்து வீட்டு கீதா நீங்க குடல் தட்டுவீங்கன்னு சொன்னா, அதனால தான் இங்க வந்தேன். பையனுக்கு திடீர்னு சாயங்காலத்திலிருந்து எதை சாப்பிட்டாலும் வாயிலையும் வயிற்றிலையும் போயிட்டே இருக்கு, ரொம்ப பயமா இருந்துச்சு என்று கூறிக்கொண்டிருந்தாள். அம்மா கையில் சிறிது எண்ணெயை எடுத்து அந்த குழந்தையின் வயிற்று பகுதியில் வைத்து விளையாட்டு காட்டிக்கொண்டே நீவிக்கொண்டிருந்தாள். முதலில் அழுது கொண்டிருந்த குழந்தை சிறிது நேரம் கழித்து சிரிக்க ஆரம்பித்தது. அந்த பெண் அம்மாவிடம் பேசிக்கொண்டிருக்கும் போது தந்தையிடம் அம்மாவை பற்றி கேட்கலாம் என்று யோசித்து தந்தையிடம் அம்மாவை பற்றி கேட்டாள். அம்மா காலையிலேருந்து ராத்திரி வரையில எங்கப்பா போறாங்க என்று கேட்டாள் ராணி. பரவாயில்லையே, இத்தனை வருஷம் கழிச்சு உங்க அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் வந்திருக்கே என்று கூறினார் அப்பா. உங்க அம்மாவுக்கு பதினெட்டு வயசு, எனக்கு இருபத்தி நாலு வயசு. அப்ப எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. உங்க அம்மா வெறும் பத்தாவது தான் படிச்சிருந்தா. நான் அப்பவே கவர்மெண்ட் வேலையில இருந்ததுனால உங்க அம்மாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
நம்ம ஊருக்கு வந்த உடனே அவளை படிக்க வைக்கலான்னு நினைச்சேன். ஆனா அதுவும் அவ்வளோ சீக்கிரம் நடக்கல. உங்க அம்மா பன்னிரெண்டாவது படிச்சு எழுதுறப்ப எங்க அம்மா எதுவும் விசேஷம் இல்லையான்னு அவளை போட்டு பாடா படுத்திருச்சு. அதனால பன்னெண்டாவது பரீட்சை எழுதினதோட சரி. உங்க அம்மா நான் இப்போதைக்கு படிக்கல, ஒரு மருமகளா பொண்டாட்டியா அம்மாவா என்னோட வேலையை பார்க்கிறேன். ஆனா என்னோட கடமையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்குன்னு ஒரு நேரம் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டா. உங்க அண்ணன் பிறந்தான், அப்புறம் நீ பிறந்த. உங்க எல்லாரையும் கவனிக்கிறதுக்கே உங்க அம்மாவுக்கு நேரம் சரியா இருந்தது. அவ என்னைக்கும் தன்னை பத்தி யாருக்கிட்டையும் புலம்புனதே இல்லை. இத்தனை வருஷத்துல நீயே அவகிட்ட அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்கியா? இப்போ உங்க அம்மா இப்படி இருக்கிறதுனால தான் வந்து கேட்குற என்று அவள் தவறை சுட்டி காட்டினார். நீ காலேஜ் படிக்க போய் ஹாஸ்டல்ல இருந்தப்ப உங்க அண்ணனும் வேலைக்கு போயிட்டான். அப்பதான் உங்க அம்மா திரும்பி படிக்க ஆரம்பிச்சா. அப்ப ஆரம்பிச்சவ இப்ப எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிட்டா. இந்த ஊர்ல பத்தாவது வரையிலும் தான் பள்ளிக்கூடம் இருக்கு. இங்க இருக்கிற பள்ளிக்கூடத்தை பன்னிரெண்டாவது வரையிலும் தரம் உயர்த்த ஏற்பாடு பண்ணினான். இங்க இருந்த சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் சரியான படிப்பு வசதி கிடைக்கல. அதனால சாயங்காலம் டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சா. முடிஞ்சவங்க படிச்சு முன்னேறிட்டாங்க. முடியாதவங்க இன்னும் இதே ஊர்ல பாதி படிப்போடையும் திறமையோடும் தான் சுத்திட்டு இருக்காங்க. உங்க அம்மாவுக்கு அதனால தான் இந்த ஊருக்கு திரும்பி வரணும் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தா. பக்கத்துல இருக்க காலேஜுக்கெல்லாம் உங்க அம்மா போய் பேசி அங்க இருந்து ஆளுங்களையெல்லாம் வர வச்சு பசங்களுக்கு மேற்படிப்பு படிக்க ஆலோசனையெல்லாம் கொடுத்தா. இப்போதைக்கு இந்த ஊர்ல இருக்கிற லைப்ரரியில சரியான இடவசதி இல்லை. பில்டிங் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பில்டிங் எல்லாம் கட்டி முடிச்ச உடனே கம்ப்யூட்டர் எல்லாம் லைப்ரரிக்கு போயிடும். உங்க அம்மா அவ பிறந்த ஊருக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறா. எங்களுக்கு கல்யாணம் ஆன உடனே உங்க அம்மா என்கிட்ட வச்ச முதல் கோரிக்கையே இதுதான். தனக்காக எதுவும் வேண்டாம், தனக்கான நேரத்தை மட்டும் அவ கேட்கிறப்ப நான் கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டா. இங்கேயும் எல்லாத்துக்கும் ஆளுங்க இருக்காங்க. ஆனா அதை யாரு எடுத்து செய்யறது தான் ஒருத்தருக்கும் தெரியல. இப்போ உங்க அம்மா அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவளால முடிஞ்சதை செய்யறா. இதை கேட்ட ராணிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருந்தது. அம்மா எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கிறாள் என்றே அவளுக்கு இதுவரை தெரியாது. நீங்க எல்லாம் உங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு தான் கேட்டீங்க. அவளுக்கு என்ன வேணும்னு யாரும் கேட்டதில்லை. அதனால அவளும் யாருக்கிட்டையும் எதுவும் சொன்னது இல்லை என்று கூறிய தந்தையை பார்த்தவுடன் சற்று அவமானமாக உணர்ந்தாள் ராணி. அம்மா கைகளை கழுவிக்கொண்டு மகனை தூக்கி மடியில் போட்டுக்கொண்டு கொஞ்சிக் கொண்டு தூங்க வைத்து விட்டாள். ராணிக்கு தான் தூக்கமே வரவில்லை. மீண்டும் காலையில் எழுந்தாள்.
அம்மா காபி போட்டுக் கொண்டிருந்தாள். ராணியிடம் கொண்டு வந்து காபியை கொடுத்தவள் டிபன் செய்து வைத்து விட்டதாகவும் மதியம் சாப்பாடு மட்டும் செய்து கொள்ளுமாறும் கூறி வெளியே சென்றாள். ராணியின் மனதில் எதுவுமே ஓடவில்லை. தான் எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை என்று நினைத்து வந்த ராணிக்கு பெருத்த ஏமாற்றம். அப்பா கழுவி வைத்த பாத்திரங்களை எல்லாம் உள்ளே கொண்டு வந்து வைத்து அடுக்கிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த ராணிக்கு அப்பா ஓவராக அம்மாவிற்கு இடம் தருகிறாரோ என்று தோன்றியது. சற்று தூரம் நடந்து நூலகம் வரை சென்றிருப்பாள். தூரத்தில் இருந்து அம்மாவை பார்த்தாள். அங்கு அருகில் நான்கு ஐந்து நபர்கள் அம்மாவிடம் அவ்வளவு மரியாதையாக பேசிக் கொண்டிருந்தனர். அம்மாவை அவர்கள் அவ்வளவு மரியாதையாக நடத்துவதை பார்த்து அவளுக்கும் மகிழ்ச்சி. போன் செய்து ஜெகதீஷிடம் பேசினாள். அம்மாவிடம் அடுத்த வாரம் ஊருக்கு செல்வதாக கூறிக்கொண்டிருந்தாள். என்னடி இப்பதான் வந்து நாலு நாள் ஆச்சு, அதுக்குள்ள போற? அவருக்கு சாப்பாடுக்கு கொஞ்சம் கஷ்டம், அதனால தான் ஊருக்கு போகணும் என்று கூறினாள் ராணி. அம்மா அவ ஊருக்கு கிளம்புவதற்காக பலகாரங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தாள். அந்த ஊரில் இருக்கும்போது பலகாரம் செய்ய அவள் ஒருவளே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாள். இப்போது அவள் உதவிக்கு என்று ஒரு கூட்டமே வந்தது. அவளை வேலை செய்ய விடாமல் அவர்களே இழுத்து போட்டு கொண்டு செய்தனர். அம்மா மகிழ்ச்சியாக அவர்களிடம் பேசிக்கொண்டே நேரத்தை போக்கிக் கொண்டிருந்தாள். இதை பார்த்த ராணிக்கும் மனதில் என்ன உணர்வு தோன்றியது அவளுக்கே தெரியவில்லை. ஜெகதீஷ் வந்தவன் அவளிடம் ஒரு கவரை நீட்டினான். அதை எடுத்துக்கொண்டு வீட்டின் முன் சென்றவள் ஒரு இரண்டு ஆணியும் சுத்தியலும் கொண்டு வருமாறு அப்பாவிடம் கேட்டாள். அதை ஜெகதீசன் கொடுத்து வெளியே ஆணி அடித்து மாட்டினாள். ஆணி அடிக்கும் சத்தம் கேட்டு அம்மாவும் அப்பாவும் வெளியே வந்தார்கள். வெளியே அழகாக ஒரு போர்டு மாட்டப்பட்டது. திருமதி அழகம்மை எம் ஏ ஆங்கிலம் என்று அழகாய் சிரித்து எல்லோரையும் வரவேற்றது. அம்மா சிரித்து கொண்டே உள்ளே சென்றாள். அப்பா சிரித்தார். அண்ணன், அண்ணி, இவள் என்று மணிக்கணக்காக அரட்டை அடித்து கொண்டிருந்தது எல்லாம் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அம்மா இங்கு அவள் வேலைகளை பார்க்கிறார். அப்பா தன் சமவயது நண்பர்களுடன் பொழுதை போக்கிக் கொண்டு இருக்கிறார். ராணிக்கு இன்னும் தான் இங்கு தங்குவது அவ்வளவு உடன்பாடாக இல்லாததால் ஏதோ ஒன்றை இழந்தது போலவே உணர்ந்தாள். தன்னிடம் அம்மா ஒரே மாதிரி நடந்து கொண்டாலும் அம்மாவின் சுதந்திரம் அவள் மனதில் ஒரு வெற்றிடத்தை பிடித்தது. மனதில் பெரும் பாரத்துடன் அவள் ஊருக்கு கிளம்பி சென்றாள்.